ஹாய் நண்பர்களே, என் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு பெண்ணின் உயிர் நண்பியும் அவளோட கணவரும் ஒரே ஆளா இருந்தா என்ன நடக்கும்? இந்த கதை உங்க மனசை உருக்கும். கேட்டுக்கொண்டே இருங்கள். இப்படி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க வரங்க. இப்போது முதல் தடவை நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அங்கேயே இருக்கிற பொண்ணு பத்தி சொல்ல போறேன். அவளோட பேர் மீனாட்சி. இப்போ அவளுக்கு இருபத்தேழு வயசு ஆகுது. அவங்க வீட்ல சித்தி, மத்த அண்ணன் அப்படின்னு சொல்லி மூணு பேர்தான் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து இப்படி வந்திருக்காங்க. எப்படியோ அவங்க அப்பா கடினமா உழைச்சு தன்னோட மூணு சந்தானங்களையும் படிக்க வச்சு நல்ல இடத்துல நிக்க வச்சிருக்காரு. ஆனா அவர் பாக்கெட்டுக்கு ஏத்த மாதிரியே படிப்பு நடத்தினார். அப்படியே அவங்க பெரிய மகன் படிச்சு இப்போ ஒரு நல்ல வேலை பண்ணிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் குடும்ப கஷ்டத்தில் இருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கிற மாதிரி திடீர்னு அவங்க அப்பாவுக்கு ஒரு புது வேலை வந்துச்சு. சொல்லி அப்புறம் மூணு மாசம் சந்தோஷமா வேலை பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு அவருக்கு இதய தாக்குதல் வந்து அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அருண் அண்ணன் மேல்தான் எல்லா பொறுப்பும் விழுந்துச்சு. ஏன்னா குடும்பத்துல நம்மளுக்கு கீழ சித்தி இருக்கா. அவள நல்லா கல்யாணம் பண்ணி தரணும். அது மட்டும் இல்லாம அம்மாவையும் கவனிச்சுக்கணும். இப்ப அவன் சம்பாதிக்கிறது போதாது, சம்பளமும் பத்து படி போதாது. ஒரு கட்டத்துல கொஞ்சம் சேமிச்சதுன்னு சொல்லி அவங்க அப்பா சேர்த்து வச்ச பணத்தோட இவனும் சிறுசன் கடன் எடுத்து தன்னோட சகோதரிகளுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் ஆகுறான். நம்ம முதல் சித்தி பேரு மீனாட்சி. அவங்களுக்கு ஒரு நல்ல பிராதி வந்துச்சு. மெட்ராஸ் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு நல்ல சம்பளம். அப்படி இருக்கிறப்போ அவங்க அம்மா அப்பாவும் சொந்த ஊர்ல தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வேலைக்காக அவசரமா மீனாட்சி ரூம் எடுத்துக்கிட்டு தங்கி இருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க பெங்களூருக்கு போயிருவோம் அப்படின்னு இரண்டு சகோதரிகளும் சொல்லிட்டாங்க. ஆனா அருண் அண்ணன் அவங்களுக்கு சொந்த ஊர்லயே ஒரு வீடு அமைச்சு தராரு.
தயல.
இப்போ மீனாட்சி லீவ் டைம்ல ரொம்ப சந்தோஷமா விளையாடி போகலாம்னு சொல்லி வந்திருப்பாங்க. ஆனா நம்ம மீனாட்சி பொறுத்தவரைக்கும் அவங்க கணவர் வந்து அப்படின்னு அவர் வேலை வேலைன்னு அளவலுக பிஸியாதான் இருப்பாரு. எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போக மாட்டாரு. அது மட்டும் இல்லாம சொந்த பந்தத்தாலேயே அவங்களுக்கு ஈர்க்காம போகுது.
அப்படி இருக்கிறப்போ நம்ம மீனாட்சி ஒரு வேண்டாத வெறுப்போடுதான் வாழ்ந்திருந்தாலும் தன்னோட கணவருக்கு ஒரு சிறந்த மனைவியா, மத்தியில குழந்தைக்கு ஒரு அன்பான அம்மாவா இருக்கிறாங்க. அவங்களோட பொறுப்புகளை நல்லா நிறைவேற்றி இருக்காங்க. நம்ம மீனாட்சியும் அப்படியே தன்னோட சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. விடுமுறையில நல்லா ரசிச்சுக்கிட்டு போகணும்னு சொல்லி அங்கே இருக்கிற அக்கம் பக்கத்திகளையும் சந்திக்கிறாங்க. தன்னோட நண்பர்களை நல்ல மாதிரி விசாரிக்கிறாங்க. எப்படி இருக்க, என்ன பண்ணுற, என்ன நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சு கராங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம மீனாட்சியோட உயிர் நண்பி, அவங்க பேரு பிரியா. பிரியாவும் இவங்களும் ஒரே பள்ளியில படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா உனக்கு படிக்க வசதி இல்லாதால நம்ம பிரியா வந்து படிப்பே நிறுத்திட்டாங்க. நம்ம மீனாட்சி மட்டும்தான் படிச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பே இல்லை. போன் நம்பரும் கிடையாது. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியும் ஆகஸ்ட். அப்படி இருக்கிறப்போ உன்னோட போன் நம்பருக்கு நான் ட்ரை பண்ணேன், ஆனா கிடைக்கல. இப்ப ஒருவேளை நல்ல நேரத்துல பார்த்துட்டேன். எப்படி இருக்கா, என்ன பண்ணுறா, உனக்கு எத்தனை குழந்தைங்க, எல்லாம் நல்லா இருக்கா, இதுன்னு கேட்டு விசாரிக்கிறாங்க.
அதுக்கப்புறம்
நம்ம மீனாட்சியும் சரி, உனக்கு எத்தனை குழந்தைங்க இதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கறாங்க. எனக்கும் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னப்பா நம்பவே முடியல. அப்பா, எனக்கு கல்யாணத்துக்கு நீ சொல்லவே இல்லையே இதுன்னு சொல்லுவாங்க. யாரு மாப்பிள்ளை, என்ன பண்ணுறாரு ன்னு விசாரிக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளை பேரு கார்த்திக். அவங்க பேரு நம்ம கார்த்திக். என்னோட தாய்மாமன் மகன்தான். அவரைதான் கல்யாணம் பண்ணி இருக்கேன். அவர் எனக்கு பன்னிரண்டு வயசு மூத்தவர். அப்படி இருக்கிறப்போ அவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தன்னோட வீட்டுல வந்து கட்டாயமா கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவருக்கு என்னை ஈர்க்காமலும் இருந்தாலும் ஒரு கட்டத்துல மனசு மாதிரி குடும்பத்தோட சேர்ந்து அன்பா வாழலாம்னு நினைச்சுதான் கல்யாணம் ஆக்குனாங்க. ஆனா இதுவரைக்கும் அவரோட கணவன் மனைவி மாதிரி என்னோட நெருக்கம் இல்லை. ஏன்னா அவரே மனசுல ஒரு பொண்ணு இருக்காருன்னா உங்க காலேஜ்ல படிச்சு இப்ப பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பொண்ணா லவ் பண்ணிட்டு இருந்தாருங்களாம். ஆனா அவங்களுக்கும் சொல்லல. அவங்களும் ஒன்னு செய்துதான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது தெரியாமலேயே பிடிச்சு ரெண்டு பேரும் நல்லா பேசி பழகி மத்தியில லவ் யாருமே சொல்லிக்கல. இதனால அந்த பொண்ணை எதுவும் சொல்லாம பிரிச்சு தன்னோட லவ்வ நினைச்சு நினைச்சு தினமும் அவர் அந்த பொண்ணு வருவாரா, எதையும் எதிர்பார்த்திருப்பாளான்னு தினமும் நொந்து நொந்து அவரை பார்த்தீங்கன்னா மனசுடைந்து போறப்போ எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு தான் இருந்தது.
அப்படி இருக்கிறது.
ஒரு கட்டத்துல அவங்க ஃபேமிலி வந்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. அதெல்லாம் அவர் மேல எனக்கு கொஞ்சம் விருப்பமா இருந்துச்சு. அதனால நானும் அவரை கல்யாணம் பண்ணிட்டேன் மரோன்னு சொல்லுவாங்க. என்ன பேரு சொன்னா மறுபடியும் சொல்லிட்டே மீனா கேப்பாங்க. கார்த்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நம்ம லவ் பண்ண பையன் அவனா இருக்குமோ அப்படின்னு நம்ம மீனாட்சி வந்து யோசிக்கிறாங்க. இல்ல இல்ல, அப்படி எல்லாம் இருக்காது. நம்ம மனசுல ஏதோ தப்பான அபிப்பிராயத்தை நாமே உண்டு பண்றோம் என்னமோன்னு நம்ம மீனாட்சி வந்து நினைச்சுக்குவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்களா, அவங்களோட குடும்ப பின்னணி என்ன, ஊர் எங்க எங்க படிச்சாங்கன்னு விசாரிக்கிறாங்க. நான் லவ் பண்ண பையனேதான் கார்த்திக். அவனை எப்படி பார்க்கணும்? ஏன்னா எனக்குள்ள அந்த காதல் இன்னும் இருக்கு. ஏன்னா அவனை பார்த்தாலும் பார்க்காமலும் இருக்கும்போது என்னோட மனசுல அந்த அன்பு வந்து இருந்துச்சு. ஆனா அதை வெளிய காட்டிக் இருக்கிறப்போ நம்ம மீனாட்சி வந்து பார்த்தா, உன்னோட வீட்டுக்கு நான் வரேன் ஒரு நாள்.
அப்படி கொள்ளல.
சரி ன்னு சொல்றாங்க. லீவ் முடிஞ்சு ஒரு கட்டத்துல ஊருக்கு கிளம்ப போறப்ப பார்த்தா நம்ம பிரியா வீட்டுக்கு போலாம்னு சொல்லி நம்ம மீனாட்சி கிளம்பி போறாங்க. அங்க போய் காலிங் பெல் அடிக்கிறாங்க. இப்ப நம்ம தொடக்கம் பார்த்தா கார்த்திக்கு தான் கதவை திறக்குறாரு. சரி, தொடர்ந்து பாக்கறப்போ ரெண்டு பேரும் அதிர்ச்சியா நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரியா, வாமா உள்ளே வா, உனக்கு காபி போட்டி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போறாங்க. அதுலயும் கொஞ்சம் குழப்பம் வச்சுட்டாங்க. ஆப் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பேச மாட்டாங்க. நம்ம கார்த்திக் பொறுத்தவரைக்கும் மீனாட்சி எப்படியோ பார்த்துட்டா ரொம்ப சந்தோஷத்துல மூழ்கி இருக்காரு. ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட பேசு பேசு நினைச்சு ஒரு கட்டத்துல பேசாம போயிடுச்சோம். அப்படியே இந்த பல வருஷமா ஒரு மன உளைச்சலோட நம்ம மீனாட்சி நினைச்சிட்டு இருந்த கார்த்திக் மீனாட்சியை பார்த்தாலே வானத்துல பறக்குற மாதிரி இருக்குது. இதனால நம்ம கார்த்திக் ஒண்ணுமே பேசாம மோனமா இருக்கறதால பிரியா வந்து சொல்றாங்க, இவங்க என்னோட பள்ளி ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க தான் மாமா, நீங்க பேசுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பேச்சு மாட்டாரு. நம்ம மீனாட்சியும் பார்த்தா அவனோட பழக்கமே ஆதான்னு பேசாமல் இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரி வா மீனா, நம்ம போய் வெளியே அமர்ந்து காபி குடிச்சிட்டு பேசலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசுறாங்க.
அப்பதான் அவங்களோட
குடும்பத்தை பத்தி நல்லா புரிஞ்சுக்கறாங்க.
மீனா, உன்னோட குடும்பம் எப்படி? நீ நல்லா இருக்கியா? உன்னோட வாழ்க்கை எப்படி சீரா போகுதுன்னு கேட்கிற போதான் என் வாழ்க்கையான்னு கேட்கிறது. அது மட்டுமில்லாம தன்னோட கணவர் வந்து பார்த்தா எப்பவுமே ஒரு இயந்திரம் மாதிரி ஓடிட்டே இருப்பாரு. என்ன வேலை வேலை, விட்டா வீடு வீடு, விட்டா தூங்குறது, அதுக்கு இடையில சாப்பாடு. அப்படித்தான் ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அதோட அவர் முன்னாடியே ஒரு குழந்தை பெற்றுத்தேன். அவருக்கு ஒரு சிறந்த மனைவியா, என்னோட குழந்தைக்கு ஒரு அன்பான அம்மாவா நான் இருந்தாகணும். அது மட்டுமா? என்னைக்கும் கைவிட மாட்டேன். அவருக்கு விசுவாசமா பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரியாவும் உனக்கு என்ன குறைச்சல் அப்படிங்கறதுதான். இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்னா நின்னு தெரிஞ்சுக்கிட்ட. இதுக்கப்புறம் மனசு மாறுவாளா என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிற நம்ம கார்த்திக் வந்து ஜன்னல் வழியா உட்கார்ந்து கேட்கறத நம்ம மீனாட்சி பாத்துருவாங்க. அப்பதான் சொல்லுவாங்க, பிரியா வந்து, மீனா நீ லவ் பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்கிற போதான், நானும் லவ் பண்ணாமையா? லவ் பண்ணேன்தான், அதையும் நானும் சொல்லவே இல்லைதான். ஆனா நம்மளோட தலை எழுத்து ஒன்னா கடவுள் சேர்த்து வச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்போ கிடைச்ச வாழ்க்கையே உனக்கு விசுவாச காத்தம் பண்ணாம நல்லா வாழ்ந்து காட்டங்கும் இல்ல. அதனாலதான் என்னோட வாழ்க்கையில நான் அது ஒரு கட்டத்துல எனக்கு சந்தோஷமே இல்லைனா கூட என் குழந்தைக்கு பத்து வருஷம் ஆச்சு, நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மீனாட்சி அதை நம்ம கார்த்திக் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது மீனாட்சியும் என்ன லவ் பண்ணிருக்கா. ஒருவேளை நான் சொல்லி இருந்தா கூட அவ சொல்லி இருப்பாரோ என்னமோ. அவை எனக்கு கிடைச்சாலும் கிடைச்சதுப்பா, நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு நினைச்சு மனசு உடைந்து போகுது. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு கிளம்புறேன். பிரியா அவருக்கு சொல்லிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவரை பார்த்து சொன்னது கூட உங்களுக்கு மனசுல அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. அப்படியே பத்து மாசம் கழிச்சு நம்ம மீனாட்சிக்கு பிரியா போன் பண்றாங்க. போன் பண்ணி எப்படி இருக்காமா எல்ல
அப்பதான் அவங்களோட குடும்பத்தை பத்தி நல்லா புரிஞ்சுக்கறாங்க.
மீனா, உன்னோட குடும்பம் எப்படி? நீ நல்லா இருக்கியா? உன்னோட வாழ்க்கை எப்படி சீரா போகுதுன்னு கேட்கிற போதான் என் வாழ்க்கையான்னு கேட்கிறது. அது மட்டுமில்லாம தன்னோட கணவர் வந்து பார்த்தா எப்பவுமே ஒரு இயந்திரம் மாதிரி ஓடிட்டே இருப்பாரு. என்ன வேலை வேலை, விட்டா வீடு வீடு, விட்டா தூங்குறது, அதுக்கு இடையில சாப்பாடு. அப்படித்தான் ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
அதோட அவர் முன்னாடியே ஒரு குழந்தை பெற்றுட்டேன். அவருக்கு ஒரு சிறந்த மனைவியா, என்னோட குழந்தைக்கு ஒரு அன்பான அம்மாவா நான் இருந்தாகணும்.